கருவில் இருந்தே சுமந்து கிருபையினாலே இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. கருவில் இருந்தே தாங்கி வந்தீர்
கிருபையினாலே
இந்நாள் வரை
தாங்குகிறீர் இரக்கத்தினாலே.
மீண்டும் சொல்லுங்க பார்க்கலாம். கருவில் இருந்தே
தாங்கி வந்தீர் கிருபையினாலே இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே.
இந்நாள் வரை சொல்லுங்க. தாங்கினீ தப்புவித்தீ சுமந்தி சுகம் தந்தி. தாங்கினீ தப்புவித்தீ சுமந்தி சுகம் தந்தி. கருவில் இருந்தே தாங்கி வந்தீர் கிருபையினாலே இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. கருவில் இருந்து
தாங்கி வந்தீர் கிருபையினாலே இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே.
Thank you அப்பா. தகப்பன் போல தூக்கி தினம் சுமந்து வருகிறீர். தகப்பன் போல தூக்கி தினம்
சுமந்து வருகின்றீர்.
ஒரு தாயை போல ஆற்றி தினம் தேற்றி வருகிறீர். ஒரு தாயை போல
ஆற்றி தினம் தேற்றி வருகின்றீர்.
நன்றி ஐயா ஏசையா,
ஐயா
ஏசையா, நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா. கருவில் இருந்தே தாங்கி வந்தீர் கிருபையினாலே இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. கருவில் இருந்து
தாங்கி வந்தீர் கிருபையினாலே
இந்நாள் வரை தாங்குகிறீர்
இரக்கத்தினாலே.
கழுகு போல சுமந்து தினம் பறக்கச் செய்கின்றீர்.
கழுகு போல பறக்கச் செய்கின்றீர்.
சுமந்து தினம் கண்மணி போல் கரைபடாமல் காத்து வருகின்றீர். கண்மணி போல்
கரைபடாமல் காத்து வருகின்றீர்.
இப்ப கை உயர்த்தி நன்றி ஐயா
ஏசையா,
நன்றி ஐயா ஏசையா. இன்னொரு விச
நன்றி ஐயா ஐயா,
நன்றி ஐயா ஏசையா,
ஏசையா,
நன்றி ஐயா ஏசையா,
ஏசையா,
நன்றி ஐயா.
ஏசையா.
கருவில் இருந்தே தாங்கிந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே.
கிருபையினாலே
கருவில் இருந்தே
தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே.
thank you அப்பா. இந்த பாடல்ல ஒரு பத்து வசனம் இருக்கு. தகப்பன் போல தூக்கி சுமக்கிறார். உபாகமம் ஒண்ணு முப்பத்தொன்னு, கழுகு போல யாத்திராகமம் பத்தொன்பது நான்கு, உபாகமம் முப்பத்தி ரெண்டு பத்து, மேய்ப்பன் போல ஏசாயா நாற்பது பதினொன்னு. ஒரு வசனத்தின்படி ஆமென். மேய்ப்பன் போல கரங்களாலே ஏந்தி மகிழ்கிறீ, மேய்ப்பன் போல கரங்களாலே
மேய்ப்பன் போல கரங்களால் ஏந்தி மகிழ்கின்றீர்,
மடியில் வைத்து தினம் தினம் உணவு ஊட்டுகிறீ, மடியில் வைத்து தினம் தினம்.
உணவு ஊட்டுகிறீர்,
திரும்ப சொல்லுங்க, மேய்ப்பன் போல கரங்களாலே.
ஏந்தி மகிழ்கின்றீர், மேய்ப்பன் போல ஏந்தி மகிழ்கின்றீர்,
மீண்டும் சொல்லுங்க, மேய்ப்பன் போல கரங்களாலே ஏந்தி மடியில் வைத்து தினம் தினம் உணவு
உணவு ஊட்டுகிறீர்,
மடியில் வைத்து தினம் தினம்.
உணவு ஊட்டுகிறீர்.
இப்ப கை உயர்த்தி நன்றி
நன்றி ஐயா,
ஏசையா, நன்றி ஐயா ஏசையா,
நன்றி ஐயா, ஏசையா,
நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா,
ஏசையா, ஏசையா,
நன்றி ஐயா.
ஏசையா.
கருவில் இருந்தே தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே. கருவில் இருந்தே தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்குகிறீர்.
கிருபையினாலே தாங்குகிறீர் இரக்கத்தினாலே.
வேதத்துல மூணு இடத்துல இருக்கு. என்ன எதை சுமந்தார்? அவருடைய சிலுவையை சுமந்தார். ஹல்லேலூயா. அந்த சிலுவை எதை குறிக்கிறது? நம்முடைய துக்கங்கள், பாடுகள். ஏசாயா ஐம்பத்தி மூணு நான்கு, மத்தேயு எட்டு பதினேழு, பலவீனங்கள், நோய்கள். ஒன்னு பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கு, பாவங்கள், சாபங்கள் சுமந்து தீர்த்தார். நன்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
நன்றி ஐயா ஏசையா, நன்றி ஐயா ஏசையா,
ஏசையா, நன்றி ஐயா, ஏசையா
ஆமென்.
நன்றி ஐயா ஏசையா
நன்றி ஐயா ஏசையா,
ஏசையா
நன்றி ஐயா. கடைசி அடி துக்கங்கள், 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 பாடுகள், பலவீனங்கள்.
ஏசையா.
சொல்லுங்க, துக்கங்கள், பாடுகள், எங்கள் பாவங்கள், நோய்கள் சுமந்து தீர்த்தீரே.
பாடுகள் பலவீனங்கள்
எங்கள் பாவங்கள்
நோய்கள் சுமந்து தீர்த்தீரே,
ஆமா, மீண்டும் சொல்லுங்க, எங்கள் துக்கங்கள், பாடுகள், பலவீனங்கள், பாவங்கள், நோய்கள்.
சுமந்து தீர்த்தீரே.
மீண்டும் ஒரு விச, துக்கங்கள், பாடுகள், பலவீனங்கள், பாவங்கள், நோய்கள்.
சுமந்து தீர்த்தீரே.
இப்ப நன்றி ஐயா,
நன்றி ஐயா ஏசையா,
ஏசையா, நன்றி ஐயா ஏசையா. மீண்டும் ஒரு விச,
நன்றி ஐயா
ஏசையா, நன்றி ஐயா
ஏசையா,
நன்றி ஐயா. அப்படியே எழுந்திருங்க பார்க்கலாம். பைபிளை சேர்ல வச்சுட்டு நன்றி ஐயா ஏசையா. தாங்கி நீ தப்புவித்தி சுமந்தி சுகம் தந்தி, தாங்கி நீ தப்புவித்தி சுமந்தி சுகம் தந்தி, கருவில் இருந்தே தாங்கி வந்தீர் கிருபையினாலே, இந்நாள் வரை தாங்கு இரக்கத்தினாலே. கருவில் இருந்தே தாங்கி வந்து
கிருபையினாலே இந்நாள் வரை தாங்குகிறீர் இரக்கத்தினாலே.
இப்ப டெம்போ இல்லாம தாங்கி நீ தப்புவித்தி சுமந்தி சுகம் தந்தி. சொல்லுங்க, தாங்கி நீ
தப்புவித்தீ
சுமந்தி சுகம் தந்தி, தகப்பன் போல தூக்கி தினம் சுமந்து வருகிறீ.
தந்தீ
தகப்பன் போல தூக்கி தினம்,
சுமந்து வருகின்றீ,
தாயை போல ஆற்றி தினம் தேற்றி வருகிறீ. தாயை போல ஆற்றி தினம்
தேற்றி வருகின்றீ.
கை உயர்த்தி நன்றி
நன்றி ஐயா ஏசையா,
நன்றி ஐயா,
நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா,
நன்றி ஐயா.
ஏசையா.
கழுகு போல சுமந்து தினம் பறக்கச் செய்கின்றீ, கழுகு போல சுமந்து தினம்
பறக்கச் செய்கின்றீ பறக்கச் செய்கின்றீ, கரைபடா
கண்மணி போல் கரைபடாமல் காத்து வருகிறீ, கண்மணி போல்
கரைபடாமல் காத்து வருகின்றீ.
நன்றி ஐயா,
ஏசையா, நன்றி ஐயா, ஏசையா, நன்றி ஐயா,
நன்றி. You want to say? ஏசையா. போய் எழுது பாருங்க. ஏசையா
ஏசையா,
நன்றி ஐயா,
நன்றி ஐயா, ஏசையா.
நன்றி ஐயா.